அனைவருக்கும் வணக்கம். வீடியோவில் உள்ள வீட்டை பார்ப்பதற்கு மட்டும் அழைக்கவும். மற்ற இடங்களில் உள்ள வீடு இடம் வேண்டுமென்றால் வாட்ஸ்அப்பில் தொடர்பு கொள்ளவும்.
அப்பார்ட்மெண்ட் ஒன்று ரெண்ட்டுக்கு வருது. வாடகை வந்து 20,000 ரூபா வரும். லொக்கேஷன் வந்து மதுரை சின்ன சொக்கிகுளத்துக்கு பக்கத்தில் வரும். 3 பெட்ரூம் ஃப்ளாட்டு, 2 பாத்ரூம் வந்துடும். கார் பார்க்கிங் இருக்குது. வாடகை வந்து 20,000 ரூபா. ஃபுல் அண்ட் ஃபுல் கபோர்டு ஒர்க்கோடு வந்துடும் வீடு. யாருக்கு விருப்பம் இருக்கோ அவங்க மெம்பர்ஷிப் ஆகிக்கோங்க. ஓனர் நம்பர் தரப்படும். டேரெக்டாக ஓனர்கிட்டே பேசி முடிச்சுக்கலாம். எந்த வித கமிஷனும் கிடையாது. மெம்பர்ஷிப் அமௌண்ட் வந்து 29 ரூபா மட்டும்தான். வாடகை வந்து 20,000 ரூபா. யாருக்காச்சும் விருப்பம் இருந்தால் மெம்பர்ஷிப் ஆகிட்டு கால் பண்ணுங்கள். உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கு யாராச்சும் அப்பார்ட்மெண்ட் தேவைன்னா கூட ரெஃபர் பண்ணுங்கள்.
ஃபேனு.
29 ரூபா மட்டும்தான் மெம்பர்ஷிப் அமௌண்ட்டு. அப்பார்ட்மெண்ட் ரெடியாக இருக்குது. தேவைப்படுறவங்க கால் பண்ணுங்கள்.